நீருக்கு அடியில் இயங்கும் இராணுவ கப்பல்களை சப்மரைன்ஸ் என்று அழைக்கிறார்கள். இவை நீண்ட நேரம் நீருக்கடியில் மறைந்திருந்து சோதனை செய்வது, எதிரியை மிரட்டுவது அல்லது முக்கியமான பகுதிகளை பாதுகாக்கவும் பயன்படுத்தப்படுகின்றன. தடுப்பு குண்டுகள், ஏவுகணைகள் மற்றும் சோனார் அமைப்புகளால் சீரமைக்கப்பட்ட சப்மரைன்ஸ் எதிரி கப்பல்கள், சப்மரைன்ஸ் மற்றும் கடற்கரை கட்டிடங்களை தாக்கக்கூடியது. அமைதியாக நகர்ந்து மறைந்து இருக்கக்கூடிய திறன் இவற்றை கடல்சார் போர் தந்திரத்தில் மிக சக்தி வாய்ந்த ஆயுதமாக மாற்றியிருக்கிறது. அடுத்ததாக ஸ்பீட் போட் கேரியிங் மிசைல்ஸ். இது சிறிய மற்றும் மிக வேகமான கடல் வாகனங்களாகும். இவை பெரிய கப்பல்கள் அல்லது கடற்கரை இலக்குகளை தாக்கும் சக்தி வாய்ந்த ஆயுதங்களையும் கொண்டிருக்கிறது. இந்த ஸ்பீட் போட்ஸ் விரைவான தாக்குதல்கள் மற்றும் உயர் இயக்க திறனை கொண்டவை. எதிரி கப்பல்களை தாக்கிவிட்டு மறைந்து போகவும், மிசைல் தாக்குதலை நடத்தி விரைவில் பின்னால் விலகவும் இவை உதவுகின்றன. கடற்கரை பாதுகாப்பிலும் திடீர் தாக்குதல்களிலும் மிசைல் ஸ்பீட் போட்ஸ் பெரும் ஆபத்தாக விளங்குகின்றன. குறிப்பாக குறுகிய நீர்வழிகளிலும் சிக்கலான பகுதிகளிலும் இது மேலும் ஆபத்தானவை என்பதும் குறிப்பிடத்தக்கது.